சங்கைக்குரியவர்களே, சூஉல் ஹாத்திமா என்றால் கெட்ட இறுதி முடிவு. சூஉல் ஹாத்திமா என்றால் கெட்ட இறுதி முடிவு. கெட்ட இறுதி முடிவு என்றால் என்னது? ஒரு மனிதன் இந்த உலகத்தை விட்டு பிரிகிறாரு, இந்த உலகத்தை விட்டு அல்லாஹ் இடத்தில் போறாரு, மௌத்தாகிறாரு. இந்த நேரத்தில் இவரினுடைய முடிவு எப்படியான முடிவாக அமையும் என்றால், அல்லாஹ்வுடன் அல்லாஹ் இவரை பொருந்தி கொள்ளாதவராக, அல்லாஹ்வினுடைய கோபத்துக்கு உட்பட்டவராக, அல்லாஹ்வுக்கு மாறு செய்தவராக, அல்லாஹ்வுடைய கட்டளையை எடுத்து நடக்காதவராக, இழிவானவராக இந்த உலகத்தை விட்டு பிரிவார். இதுதான் சூஉல் ஹாத்திமா, கெட்ட இறுதி முடிவு. மௌத்தாகக்கூடிய நேரத்துல பொதுவா எல்லாத்துக்குமே தேவை அல்லாஹ்வினுடைய பொருத்தம். அந்த பொருத்தம் இருந்தா தான் எங்கட வாயில லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமா வரும். ஒரு மனிதன் இந்த அல்லாஹ்வினுடைய பொருத்தத்துக்கு மாற்றமாக அல்லாஹ்வுடைய கோபத்தையும் அல்லாஹ்வினுடைய வெறுப்பையும் பாவங்கள் செய்த நிலைமையுடனும் பாவங்களை அவன் ஆசை ஆர்வத்தோட ஈக்கக்கூடிய நிலைமை அல்லது பாவத்தை செஞ்சு கொண்டிருக்கிறான், இப்படியான ஒரு நிலைமையில ஒருத்தருக்கு மௌத்து வருமாக இருந்தால் அவருடைய நிலைமை எந்த ஒரு சந்தேகமும் இல்லை, அது நிச்சயமாக ஒரு அவனுடைய கெட்ட இறுதி முடிவு கூடிய அடையாளம் தான். ஆனால் அதுக்கு பின்னாடி அல்லாஹ் தாலா நாள் மன்னிக்க கூடியும், மன்னித்து அவரை சொர்க்கத்துக்கு அனுப்பலாம். அது அல்லாஹ்வுடைய மஷியத்துல உள்ளது. ஆனால் வெளிரங்கத்தில் அவருடைய முடிவு ஒரு கெட்ட முடிவு என்பதாக எங்களுக்கு எடுத்துக்கொள்ளலாம். ஏனென்றால் ஒரு மனிதன் அல்லாஹ்வுக்கு இணை வைக்காமல் இருக்கும் காலம் எல்லாம் அல்லாஹ் தாலா அவன் எந்த விதமான பாவத்தை செஞ்சாலும் அல்லாஹ் தாலா மன்னிக்கிறான். ஆனால் அல்லாஹ்வுக்கு இணை வைத்தால் அதனை மன்னிக்க மாட்டான். எனவே அந்த அடிப்படையில் ஒருவர் அல்லாஹ்வுக்கு இணை வைக்காத பாவத்துடன் மரணித்தாலும் அது அல்லாஹ்வுடைய மஷியத்தில் இருக்குது, அல்லாஹ்வுடைய நாட்டத்தில் இருக்குது. அவரை சொர்க்கத்துக்கு அனுப்புவதா அல்லது நரகத்துக்கு அனுப்புவதா? அல்லாஹ் தாலா நாடினால் அவருடைய பாவத்தை மன்னித்து சொர்க்கத்துக்கு அனுப்புவான், அல்லது அல்லாஹ் தாலா அவரை நரகத்துக்கு அனுப்புவான் என்ற விஷயத்தை விளங்கிக் கொள்ளணும். எனவே சங்கைக்குரியவர்களே, இந்த அடிப்படையில ஒரு மனிதன் அவருடைய முடிவு கெட்ட இறுதி முடிவாக அமைகின்றது என்றதை எடுத்து காட்டுவதற்காக வேண்டி உலமாக்கள் சில அடையாளங்களை, சில விஷயங்களை முன்வைக்கிறாங்க. எனவே நாங்க பார்க்கணும், இந்த விதமான தன்மைகள் எங்கள்கிட்ட இருந்துச்சுன்னா அல்லாஹ் பாதுகாக்கணும். எங்களுடைய முடிவு சந்தேகத்துக்குரிய நிலைமையில இருக்குது. எங்களுடைய முடிவு சில நேரம் அல்லாஹ்வுடைய நாட்டத்தின் பாரம் அது ஒரு கெட்ட சூழ் ஹாத்திமாவா ஆகலாம் என்ற விஷயத்தை நாங்கள் விளங்கணும். எனவே எல்லாம் வல்ல அல்லாஹ் இப்ப சொல்லப்படக்கூடிய இந்த விடயங்களை விட்டும் நம் அனைவரையும் பாதுகாத்து நம் அனைவருக்கும் ஹுஸ்னுல் ஹாத்திமாவாகிய சிறந்த இறுதி முடிவை தந்தருவானாக. ஆமீன். சங்கைக்குரியவர்களே, ஒரு மனிதனுடைய முடிவு கெட்ட முடிவு ஆகுவதற்குரிய காரணங்களில் உலமாக்கள் முதலாவது கூறுவது என்ன என்றால் அத்தஸ்வீஃபு பித்தௌபா, தௌபாவை பிற்படுத்துறது. தௌபாவை பிற்படுத்துறது என்றால் என்னது? மனிதன் என்ற பொறுத்தவரையில ஹுலிகல் இன்சானு வஈஃபா, மனிதன் படைக்கப்பட்டிருக்கின்றான் பலகீனமானவனாகத்தான், அதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. மனிதன் பலகீனமாகத்தான் படைக்கப்பட்டிருக்கிறான். அந்த பலகீனத்தினுடைய அடையாளம் என்னது? அவன் பாவம் செய்கிறது.
அவன் அல்லாஹ்வுக்கு மாறு செய்கிறது. ஒரு மனிதன் தான் அல்லாஹ் இந்த உலகத்தில் என்னை படைத்திருக்கிறான்னு தெரிஞ்சு தெரிஞ்சு அந்த அல்லாஹ் இதை செய்ய வானம் என்ற விஷயத்தை நான் செய்கிறேன் என்றால் அர்த்தம் என்னது? அது எனக்கு சரியான முறையில் விருப்பம் இல்லை, நான் விலையினும் அந்த அல்லாஹ்வினுடைய கட்டளையை விளங்குற அளவுக்கு எனக்கு என்னுடைய நுழைவு போதா, இதன் காரணமாகத்தான் நான் பாவம் செய்கின்றேன் என்ற விஷயத்தை அவர் விளங்கிக் கொள்வார், விளங்கிக் கொள்ளணும். எனவே ஒரு மனிதன் பலவீனம் என்ற காரணத்தால தான் அவன் பாவம் செய்கின்றான். இதனால தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், குல்லு பனி ஆதம ஹத்தாஉன் வ கைரு ஹத்தாஈன தவ்வாபூன். ஆதமுடைய மகன் பிச்சலங்கள் குழந்தைகள் அனைவர்களுமே பாவம் செய்யக்கூடியவர்கள் தான். ஆனா அந்த பாவம் செய்யக்கூடியவர்களில் மிகவும் சிறந்தவர்கள் யார் என்றால் அத்தவ்வாபூன், தௌபா செய்யக்கூடியவர்கள். எனவே மனிதன் என்ற முறையில பாவங்கள் செய்தைத்தான். அந்த செய்யக்கூடிய பாவத்திற்கு நாங்கள் தௌபாவை, அதுக்குரிய தௌபாவை பிற்படுத்தி கொண்டே இருக்கக்கூடாது, பிற்படுத்திக் கொண்டே இருக்கக்கூடாது. மனிதன் என்ற முறையில பாவங்கள் நடந்துருச்சா அல்லா இடத்துல உடனே விரிஞ்சிடும். இதனால தான் அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்றான், இன்னல் ஹஸனாத் யுத்ஹிப்ன ஸய்யிஆத். நிச்சயமாக நன்மைகள் என்பது தீமைகளை போக்கிவிடக்கூடியதா இருக்குது. நாங்க சில நேரம் செய்யக்கூடிய சில சில பாவங்களுக்கு, சில சில சிறிய பாவங்களுக்கு நாங்க தொழக்கூடிய தொழுகை, எடுக்கக்கூடிய உது, செய்யக்கூடிய பிடிக்கக்கூடிய நோன்பு, அதே போல நாங்கள் செய்யக்கூடிய உம்ரா, ஒரு ஜும்மாவிலிருந்து அடுத்த ஜும்ராவுக்கு வரக்கூடிய அந்த ஜும்மாவுடைய இரண்டுக்குப்பட்ட காலம் நடக்கக்கூடிய பாவங்களை அல்லாஹ் தாலா இந்த சிறிய சிறிய பாவங்களை இந்த அமல்களின் மூலமாக மன்னிக்கக்கூடியவனாக்கின்றார். ஆனாலும் எங்களை தாண்டி நடக்கக்கூடிய பெரும் பாவங்களுக்கு நிச்சயமா எல்லா இடத்துல தௌபா செய்யணும். எனவே தௌபாவை நாங்க பிற்படுத்தக்கூடாது. அல்லாஹ் தாலா குர்ஆனில் கூறுகின்றான், வதூபு இலல்லாஹி ஜமீஅன் அய்யுஹல் முஃமினூன் லஅல்லகும் துஃப்லிஹூன். தூபு இலல்லாஹி, அல்லாஹ்வின் பால் நீங்கள் அனைவர்களும், மூமின்களே நீங்கள் அனைவர்களும் அல்லாஹ் இடத்தில் தௌபா செய்யுங்கள், அல்லாஹ்வின் பால் மீண்டும் உங்களுடைய பாவத்துக்கு தௌபா செய்யுங்கள், லஅல்லக்கும் துஃப்லிஹூன், நீங்கள் வெற்றியாளர்களாக ஆகுவீங்க, நீ இப்படி செஞ்சா வெற்றியாளர்களாக ஆகுவீங்க என்ற விஷயத்தை அல்லாஹ் தஆலா சொல்றான். எனவே தௌபாவை நாங்க பிற்படுத்தக்கூடாது. மனுஷன் என்ற முறையில எங்களிடத்தில் நடக்கக்கூடிய பாவங்களுக்கு நாங்க உடனே அதுக்கான பாவமே தான் செய்யணும் என்றது இல்ல, பாவத்திலிருந்து தூரமாக பார்க்கணும். எங்களையும் தாண்டி எங்களோட பலவீனத்தின் காரணமாக ஏற்படக்கூடிய தவறுகள் பாவத்துக்கு நாங்கள் அல்லாஹ் இடத்தில் பாவத்தின் பால், பாவ மன்னிப்பின் பால் உடனடியாக மீளணும். நாங்கள் அந்த பாவ தௌபாவை விட்டு பாவ மன்னிப்பை விட்டும் தூரமாக பிற்படுத்த பிற்படுத்த காலம் எல்லாம் நல்ல விளங்கிக்கோங்க, எங்களுடைய இறுதி முடிவு மிகவும் மோசமாக ஆகிறதுக்கு ஒரு காரணமாக ஆகும். எங்களை விட சிறந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ் தஆலா அல்லாஹ் தன்னோட ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க ஒரு ஹதீஸ்ல எப்படி என்றா, யா அய்யுஹன் நாஸ் தூபு இலல்லாஹ் ஃபைன்னி அதூபு ஃபில் யௌம் இலைஹி மியத மர்ரா. ஏ மக்களே, நீங்கள் அல்லாஹ்வின் பால் தௌபா செய்து கொள்ளுங்கள், ஏனென்றால் நானே ஒரு நாளைக்கு 100 விடுத்தம் அல்லாஹ் இடத்தில் தௌபா செய்கின்றேன் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. முன்பின் பாவம் மன்னிக்கப்பட்ட நபி, முன்பின் கது கஃபரல்லாஹு லக மா தகத்தம மின் தம்பிக வ மா தஅக்கர், அல்லாஹ் தஆலா உங்களினுடைய அந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முந்தி இதுக்கு அதாவது ஏற்கனவே செஞ்ச பாவம், இதுக்கு பிறகு செய்யக்கூடிய பாவத்தை கூட அல்லாஹ் தஆலா மன்னிக்க தயாராகிறான். அப்படிப்பட்ட நபியா இருந்தாலும் ஒரு நாளைக்கு 100 விடுத்தம் தௌபா செய்வாங்க என்பதாக. எனவே சங்கைக்குரிய நான் நீங்கள் சாதாரண மக்கள், தவறுகள் நடக்கக்கூடிய நேரத்தில் அல்லாஹ் இடத்தில் பாவ மன்னிப்பு அவசரமாக முன்வைக்கணும். யா அல்லாஹ், நான் தெரியாம செஞ்சிட்டேன், இந்த பாவத்தை மன்னிச்சுக்கோ, என்னைய புரிஞ்சுக்கோ என்று அல்லாஹ் இடத்தில் தௌபா செஞ்சு அல்லாஹ் இடத்தில் துஆ கேட்கணும். அதிகமாக இஸ்திக்ஃபாரை நாங்க செய்யணும். தூபா லிமன் வஜத ஃபீ ஸஹீஃபதி இஸ்திக்ஃபாரன் கஸீரா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒரு மனிதனுக்கு சுபசோகனம் உண்டாவதாக, ஒரு மனுஷனுக்கு விஷ் உண்டாவதாக, நல்ல நல்ல சந்தோஷமான வாழ்க்கை உண்டாவதாக. இவருடைய ஏடில் ரகீப் அத்தீத் அலைஹிஸ்ஸலாம் எழுதுறாங்களே, இந்த ஏடுல யார் அதிகமான முறையில் இஸ்திக்ஃபாரை பெற்றுக் கொண்டார்களோ இவர்களுக்கு சுபசோகனம் உண்டாவதாக என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினாங்க. எனவே அப்படியான மக்கள் ஆகிறதுக்கு முயற்சி செய்யணும். முதலாவது விஷயம் விளங்கிக்கோங்க, எங்களுடைய இறுதி முடிவு கெட்டதாக ஆகுவதற்குரிய முதலாவது காரணம் அத்தஸ்வீஃப் பித்தௌபா, தௌபாவை பிற்படுத்திக் கொண்டிருக்கிறது. எனவே தௌபாவை நாங்கள் செய்யக்கூடிய பாவங்களுக்கு அல்லது பாவங்கள் நடக்குதோ இல்லையோ, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 70 விடுத்தம் ஒரு நாளுக்கு அல்லாஹ் எடுத்து தௌபா செய்தார்கள், இஸ்திக்ஃபார் செய்தார்கள் என்றால் நானும் நீங்களும் என்னது? அதனால ஒவ்வொரு நாளும் நாங்க இஸ்திக்ஃபார் அதிகரித்துக் கொள்வோம், அல்லாஹ் பால் தௌபாவை அதிகரித்துக் கொள்வோம். இரண்டாவதாக உலமாக்கள் கூறக்கூடிய விடயம்தான் தூளுல் அமல். தூளுல் அமல், தூளுல் அமல் என்றால் நீண்ட கால நப்பாசைகள், அதாவது எதிர்பார்ப்புகளோட வாழ்வது. அதாவது இவர் நினைக்கிறது எனக்கு இப்ப மௌத்து வராது, நீண்ட கால இது இருக்குது, எனக்கு இன்னும் மௌத்து வாரத்துக்கு எவ்வளவு காலம் இருக்குது. ஒருத்தர் கேட்கிறாரு வசதி வாய்ப்பு இருக்குது, அவர்கிட்ட எல்லா அமைப்பும் இருக்குது, உம்ரா ஒன்று செய்யலையா? இப்ப உம்ரா செய்யல ஏண்டா, இப்ப உம்ரா ஹஜ்ஜா செஞ்சுட்டேன்டா உடனே திருந்தோணும், இப்பதான் நான் 30 வயசாச்சியா, இன்னும் எவ்வளவு நான் வாழ இருக்குது, சரி 50 60 ஆகட்டுமே, ஆக்கி போற ஒரு உம்ரா ஹஜ்ஜா செஞ்சு திருந்துவோமே என்பார். இப்ப இவர்கிட்ட பார்வையில் எப்படி இருக்குதுன்னா நீண்ட ஒரு எதிர்பார்ப்பு, நான் இவ்வளவு காலம் வாழ்வேன், இவ்வளவு சம்பாதிப்பேன், இவ்வளவு துனியாவுடைய விஷயங்களை நான் அனுபவிக்க, அதுக்கு முத நான் வந்து உங்க ஆட்சிகளை செஞ்சு நல்ல விஷயங்களை செஞ்சு திருந்திடணுமா என்ற ஒரு நீண்ட ஆசை, நீண்ட ஒரு எதிர்பார்ப்பு. இது எங்களுடைய இறுதி முடிவு கெட்டதாக ஆகுவதற்கு மிகவும் நெருக்கம் என்பதாக உலமாக்கள் கூறுவாங்க. சங்கைக்குரியவர்கள், நாங்க இந்த நீண்ட எதிர்பார்ப்புகளை எங்களோட மனசுல இருந்து உடைச்சிடணும். ஆகிரத்தை பத்தி மௌத்தை பத்தி அதிகமாக ஞாபகப்படுத்தணும். எந்த அளவுக்கு நாங்க ஆகிரத்தை, எந்த அளவுக்கு நாங்க மௌத்தை பத்தி ஞாபகம் படுத்துவோமோ கூடையாக இந்த நேரத்தில் எங்களோட உள்ளத்திலிருந்து இந்த நீண்ட அமல்கள், அதாவது நீண்ட எதிர்பார்ப்புகள் எங்களை விட்டு தூரமாகும். இதனால தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க சஹாபாக்களுக்கு, குந்து நஹீதுக்கும் அன் ஜியாரத்தில் கபூர் ஃபஸூருஹா சொன்னாங்க. ஆரம்ப காலத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஆண்களுக்கு, பொதுவா பெண்களுக்கு கபரை ஜியாரத் செய்யற தடை. ஜியாரத் கூடிய நேரத்துல இன்றைக்கு எங்க மக்கள் செய்யற அந்த தவறான ஜியாரத்தை எதிர்க்கணும். இஸ்லாத்துல ஜியாரத்ன்றது ஒரு இபாதத்தாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வச்சிருக்கிறாங்க. ஜியாரத் என்றால் என்னது? ஒருவர் மரணிச்சிட்டார் என்றால் அவருடைய கபருக்கு, அவருடைய கபருக்கிட்ட போறோம், அவருக்கான பாவ மன்னிப்பு தேடிடும், கபர்வாசிகளை சந்திக்க போகக்கூடிய சில துஆக்களுக்கு அதை ஓதிட்டு அந்த கபர்வாசிகளுக்கு அவருடைய பாவ மன்னிக்கான துஆ செஞ்சுட்டு வாரதுல பேர் ஜியாரத். இன்றைக்கு ஜியாரத் என்ற பேர்ல என்ன நடக்குது? அந்த கபராளி கிட்ட போயிட்டு நாங்க எங்கட பாவத்தை மன்னிங்க, எங்களுக்கு அதை தாங்க இதுதான் கேட்கிறோம். இதுல பேர் ஜியாரத் இல்ல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஆரம்ப காலத்துல சஹாபாக்களுக்கு இந்த ஜியாரத்தை, கபரை போயிட்டு விசிட் பண்றதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடுத்திருந்தாங்க. நபி அவங்க சொன்னாங்க, ஃபஸூருவா, இப்ப நான் உங்களுக்கு அது அனுமதி தந்துட்டு இனிமேல் கபரை ஜியாரத் செய்யுங்க. ஏன் சொன்னாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்? ஃபைன்னஹா துதக்கிருல் ஆஹிரா, ஏனென்றால் அது ஆகிரத்தை நினைவுபடுத்தக்கூடியதாகும். இன்னொரு ஹதீஸ்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினாங்க, அது வந்து உள்ளத்துல பற்றற்ற தன்மையை ஏற்படுத்தும். எனக்கும் ஒரு மௌத் வரத்தானே போகுது, நாங்க மௌத் என்றதே ஒன்று தெரியாம இருந்துட்டோம் என்றா, மௌத் என்றது ஒன்று இப்ப எனக்கு வராது என்ற யோசனை இருந்துட்டோம் என்றா, சும்மா உலகத்துல இவர் பெரிய அமைப்புல வாழ்வார். ஆனால் எப்பொழுது இவருக்கு இந்த மௌத் என்றது ஒன்று ஈக்குது, எனக்கும் மௌத் வரும் என்று ஞாபகப்படுத்தப்படுவதோ, இப்ப இவர் யோசிப்பாரு, நாளை என்று ஒன்று இல்ல, அது சொல்லி இன்றைக்கே நல்ல அமல்களை செஞ்சு கொள்ளணும், நாளைக்கு தான் என்னுடைய வாழ்க்கையில சந்தோஷம் வரும் என்று நினைச்சு கொள்ளக்கூடாது, இல்லை இன்றைக்கே நான் அந்த தௌபாவை ஏற்படுத்திக் கொண்டு சந்தோஷத்தை எடுத்துக்கொள்வேன் என்று ஆசை வரும். எனவே தான் நாங்க இந்த எங்களுடைய ஆகிரத்தும் எங்களுடைய மௌத்தை நாங்க அதிக அதிகமாக ஞாபகப்படுத்தணும். இந்த எங்களுடைய நீண்ட எதிர்பார்ப்பு இல்லாமல் போவோம். எனவே ஒரு மனிதன் நீண்ட எதிர்பார்ப்போட வாழ்றானா நல்ல விளங்கிக்கோங்க. அதாவது துன்யாவுடைய ஆசையோட நீண்ட எதிர்பார்ப்பு, ஆகிரத்துடைய இல்ல, ஆகிரத்துல எனக்கு அது கிடைக்கும் இது கிடைக்கும் நான் சொல்ல அதுக்காண்டி இபாதத் செய்யணும்னு அந்த எதிர்பார்ப்போட வாழ்றது இல்ல. அமல் செய்யறதுக்கு டைம் இருக்குது, இன்னும் வாழ்க்கை எவ்வளவு வாழ இருக்குது, இன்னும் எவ்வளவு கொண்டாட இருக்குதுன்னு நினைச்சு இப்படி வாழ்றது இருக்குது. இந்த நீண்ட எதிர்பார்ப்ப தூளுல் அமல் என்று சொல்லுவாங்க. இதனை உலமாக்கள் சொல்றாங்க, எங்களுடைய இறுதி முடிவு கெட்டதாக ஆகுவதற்கு மிகவும் நெருக்கம் என்று. மூணாவது விடயம் தான் உலமாக்கள் கூறுறாங்க, ஹுப்புல் மஅசியா, பாவத்தினுடைய ஆசை. பாவத்தினுடைய ஆசை. எந்த அளவுக்கு பாவம் செய்யறதுக்குரிய சந்தர்ப்பம் கிடைக்குதோ அந்த அளவுக்கு பாவங்கள் செய்யறது. எந்த அளவுக்கு எங்களுக்கு கோல் அடிக்கிறதுக்குரிய அந்த ஃபோர்ஸ் தொடர்ந்து இருக்குதோ அந்த அளவுக்கு கோல்கள் அடிச்சு கொள்ள பார்ப்போமோ, அதே போல பாவங்கள் செய்யக்கூடிய சந்தர்ப்பங்கள் கிடைத்தால் பாவங்களை செஞ்சு கொண்டே இருக்கிறது. தனிமையில இருந்தால் பாவம், கூட்டத்துல இருந்தால் இல்லை, இவர் சூஃபிமாய் நடந்து கொள்றது. தனிமையில் இருக்கக்கூடிய நேரத்தில் எதிர்பார்க்கக்கூடிய பாவம், இந்த மாதிரி பாவங்கள் அனைத்தையும் நாங்கள் விட்டு தூரமாகணும். தனிமையில முன்னுக்கு வைக்கிற ஆட்கள் முன்னுக்கூடிய நேரத்துல மிகவும் ஒரு சிறந்த மனிதனை போல இருக்கிறது. ஆனால் தனிமையாக இருக்கக்கூடிய நேரத்துல இருக்கக்கூடிய எல்லா பாவத்தையும் இவர் செய்தது. ஏன் சந்தர்ப்பம் கிடைக்குது, கிடைச்சா செய்யறது. ரோட்ல போகக்கூடிய இடத்துல எந்த ஒரு பெண்ணையும் பார்க்கறது இல்ல. ஆனால் இவருக்கு ஒரு தனிய சந்தர்ப்பம் ஒன்று கிடைக்குது, ஒரு பெண்ணை பார்க்கக்கூடிய சந்தர்ப்பம், அந்த பெண்ணை தொடக்கூடிய சந்தர்ப்பம் கிடைக்குது. இப்ப இந்த பாவத்தை அவர் வெளியாகி கொள்றாரு. ஏன்? அந்த பாவத்தினுடைய இருக்கக்கூடிய முஹப்பத்தின் காரணமாக, அதோடு இருக்கக்கூடிய லவ்வின் காரணமாக என்ன செய்கிறாரு? அந்த பாவத்தை செய்ய ரெடியாகிறார். எனவே இந்த பாவத்தினுடைய முஹப்பத்தை, அதுல இருக்கக்கூடிய அன்பை, அதுல இருக்கக்கூடிய அந்த ஆசையை நாங்க குறைச்சு கொள்ளணும் என்பதாக உலமா கூறுறாங்க. சங்கைக்குரியவர்களே, சில ஹதீஸ்ல எப்படி வந்திருக்குது என்றால், ஒரு மனிதன் பாவம் செய்கின்றான். பாவம் செய்யக்கூடிய நேரத்துல அவனுடைய உள்ளத்துல அல்லாஹ் தாலா ஒரு கருப்பு ஒரு டொட்டை வைக்கிறான். இந்த பாவங்களை செஞ்ச பிறகு இவர் தௌபா செய்கிறாரு. அல்லாஹ் தாலா அந்த தௌபா கபூல் செஞ்சு அந்த பாவ அந்த டொட்டை உள்ளத்துல வைக்கப்பட்ட டொட்டிக்குது அந்த கருப்பு டொட்டை அல்லாஹ் தாலா டிலீட் பண்றான், அழிச்சிடுறான். திரும்பவும் இவர் ஒரு பாவம் செய்கிறாரு, திரும்பவும் அல்லாஹ் தாலா அவனோட உள்ளத்துல ஒரு டொட்டை வைக்கிறான், கருப்பு டொட்டை. இப்ப இந்த நேரத்துல இவர் அடுத்தது பாவம் தௌபா செய்கிறாரு இல்ல, அதுக்கு பிறகு பாவமாவே செஞ்சு கொண்டு ஈக்க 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 என்ன நடக்குது? அல்லாஹ் தாலா அவருடைய உள்ளத்துல ஒவ்வொரு கருப்பு துள்ளி துள்ளி துள்ளியாக ஒவ்வொரு டொட் டொட்டாக வச்சு இறுதியில அவருடைய உள்ள முழுவதும் கருத்துருச்சு, கருப்பாக ஆயிருச்சு. இப்ப இந்த நேரத்துல என்ன நடக்கும் என்றால், எந்த ஒரு நன்மையான விஷயத்தை போட்டாலும் அவருக்கு ஏற்றுக்கொள்ள மாட்டாரு, அவருக்கு ஏறாது. என்ன உள்ள முழுவதும் அழுக்காயிருச்சு, உள்ள முழுவதும் நஜீஸ் ஆகிருச்சு, கருப்பால நிறைஞ்சிருச்சு. ஷைத்தான் ஆட்சி கொண்டிருக்கிறான் இப்ப இவருடைய உள்ளத்தை. இப்ப இவருக்கு பாவம் செய்யறதில் இருக்கக்கூடிய இன்பம் நன்மையில கிடைக்காது. கண்ணமா யஸ்அது ஃபிஸ்ஸமா, அல்லாஹ் தஆலா சொல்றான், நன்மைகள் செய்வது என்பது இவர்களுக்கு வானத்தில் ஏறுவது எந்த அளவுக்கு கஷ்டமோ அந்த அளவுக்கு கஷ்டமாகும். ஒரு 2 ரக்கா தொழுகிறது என்பது அவருக்கு 2 ரக்காத்தா மா அப்படின்னு சும்மா ஒரு விதமான அவருக்கு பெரிய ஒரு பாரம் ஒன்று தலைக்கு வந்த மாதிரி ஆகும். நான் மக்களை பாக்குறோமா இல்லையா? எத்தனை பேர் சுப தொழுகையை போய் தொழுகிறோம்? எத்தனை பேர் இன்றைக்கு எங்க மக்கள்கிட்ட அதிகமான பேர்கிட்ட ஒரு நாளைக்கு 5 நேரம் தொழுகை இல்ல, 4 நேரம் தொழுகையா மாறிடுச்சு. காரணமே சுப தொழுகை என்று சொல்றது அவர்களுக்கு அந்த வானத்துல ஏறுறது கூட லேசி. ஆனா அதுக்கு எலும்பி அதுக்கு ஒழு செய்து பள்ளிக்கு போகணும்டா, பள்ளிக்கு போய் இமாம் ஜமாத்தோட தொழுகிற என்பது அவருக்கு வானத்துல ஏறுறது லேசி. ஆனா அது கஷ்டமாகுது. காரணம் என்னது? உள்ளத்துல அந்த கருப்பு துளி விழுந்து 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 அதுக்குரிய தௌபா செய்யல, இஸ்திக்ஃபார் செய்யல, அல்லாஹ் பாவமன்னிப்பு கேட்கல. இப்ப இவருடைய உள்ளம் கருப்பாகி முஹப்பத்தினுடைய பாவத்தினுடைய முஹப்பத் உள்ளத்துல ஊடுருவி போயிட்டுருச்சு. ஷைத்தான் இவரை ஆட்சி கொண்டுட்டான். என்ன நடந்துருச்சு? இப்ப இவருக்கு பாவம் செய்யறது இன்பமாய்க்குது, நன்மை செய்யறது இவருக்கு வானத்தில் ஏறுவதை விட மிகவும் கஷ்டமாய்க்குது. இந்த மனிதன் மௌத்தா கூடிய நேரத்துல உலமாக்கள் சொல்றாங்க, இவருடைய இறுதி முடிவு மிகவும் ஒரு நஷ்டமான இறுதி முடிவு. அதனால தான் உலமாக்கள் சொல்றாங்க, இன்றைக்கு அதிகமான பேர் மௌத்தாகக்கூடிய நேரத்துல அவர்கிட்ட போயிட்டு களிமாவை எத்தி வைக்கப்படுவது, லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லுங்க, லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லுங்கன்றாங்க. அதாவது அவருக்கு உணர்வு இருக்குது எல்லாமே விளங்குது சக்கராத்துடைய நேரம், ஆனால் சொல்ல மாட்டார். எவ்வளவு முயற்சி செய்வாங்க, எவ்வளவு முயற்சி செய்வாங்க, ஆனா சொல்ல மாட்டார். சொல்றாங்க உலமாக்கள், இதுக்கு காரணம் இவர் மறைமுகமாக செய்த பாவம் தான். இவர் மறைமுகமாக செய்த பாவம் தான் இவருக்கு இந்த கலிமாவை தடுக்குது. இவர் செஞ்ச பாவத்தின் காரணமாக என்ன நடக்குது? கடைசி தருவாயில் கலிமா சொல்லி கொடுக்கப்படுவது, ஆனா அதை மறுக்கிறாரு, ஏற்றுக்கொள்ளல. இதனையும் தாண்டி இஸ்லாத்தை விட்டு மதம் மாறக்கூடிய நிலைமை கூட ஆகக்கூடிய சந்தர்ப்பமாகிறது. காரணம், மறைமுகமாக இவருக்கு ஏற்பட்ட அந்த பாவத்தினுடைய ஆசை, அந்த ஹுப் இவருக்கு தன்னுடைய மார்க்கத்தை விட்டு வெளியாகுவதற்கும் தன்னை கலிமா சொல்வதற்கும் தடையாக ஆகிவிடும் என்பதாக உலமாக்கள் கூறுறாங்க. எனவே அதிக அதிகமாக அதிக அதிகமாக நாங்கள் என்ன செஞ்சு கொள்ளணும்? இந்த துஆவை அல்லாஹும்ம அஹ்சின் ஆகிபத்தனா ஃபில் உமூரி குல்லிஹா வ அஜிர்னா மின் ஹிஸ்ஸி துன்யா வ அஸாபில் ஆகிரா. யா அல்லாஹ், எங்களுடைய ஒவ்வொரு விடயத்தினுடைய இறுதி முடிவை நல்லதாக ஆக்கி தருவாயாக. துனியாவுடைய கேவலம், இழிவு, அதே போன்று ஆகிரத்தினுடைய அதாப்களை விட்டும் எங்களை பாதுகாப்பாயாக என்ற துவாவை ஒவ்வொருத்தரும் எங்களுடைய தொழுகையில நாங்கள் கேட்கக்கூடிய துவாக்கள்ல சேர்த்துக் கொள்றதுக்கு முயற்சி செய்யணும். எல்லாம் வல்ல அல்லாஹ் எங்களுடைய இறுதி முடிவை நல்லதாக ஆக்கி, கெட்ட இறுதி முடிவுக்குரிய தன்மைகள் எங்களிடத்தில் இருந்தால் அதனை விட்டு தூரமாக ஆகி சாலிஹான மக்களாக இந்த உலகத்தில் வாழக்கூடிய சந்தர்ப்பத்தை நம் அனைவர்களுக்கும் தந்தருவானாக.